السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் அவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல பலங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பேட்டினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் சபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரக்கூடிய நல்வாக்கி பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, மனிதர்கள் உயர்ந்தவர்களா தாழ்ந்தவர்களா என்று எடை போடுவது இன்றைக்கு எப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால், யாரிடத்தில் செல்வம் இருக்கிறதோ அவர் உயர்ந்தவராக பார்க்கப்படுகிறார். அல்லது யாரிடத்தில் அழகு இருக்கிறதோ அவர் உயர்ந்தவராக பார்க்கப்படுகிறார். அல்லது யாரின் குடும்பம் பாரம்பரிய குடும்பமாக இருக்கிறார்களோ அவர்களை உயர்ந்தவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். இது மனிதர்களின் பார்வையில் வேண்டுமென்றால் பணமுள்ளவன் உயர்ந்தவனாக இருக்கலாம், அழகுள்ளவன் உயர்ந்தவனாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தை பாரம்பரியத்தை கொண்டு அவன் உயர்ந்தவனாக இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வின் பார்வையில் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாய் அத்துகாக்கும். அல்லாஹ்விடத்தில் உங்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால், யாரிடத்தில் இறை பயம் இருக்கிறதோ, தக்குவா இருக்கிறதோ, அவர்கள்தான் அல்லாஹ்வின் பார்வையில் சிறந்தவர்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆன்ல சொல்றான். இப்போ மனிதனின் பார்வையில் படக்கூடிய இந்த செயல்பாடு உன்னதமானதா, அது அல்லாஹ்வின் பார்வையில் யாருக்கு தக்குவா இருக்கிறதோ அவர்கள் உயர்ந்தவர்கள் என்று சொல்கிறானே, அவர்கள் சிறந்தவர்களா என்று பார்க்கிற பொழுது இறைவன் சொல்லுதான் என்றைக்கும் உண்மையானது, நிஜமானது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அருமையான மக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹுடைய பணத்தையோ அல்லது உங்களுடைய உருவத்தையோ பார்ப்பதில்லை, வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும், அல்லாஹ் உங்களை பார்ப்பதெல்லாம் உங்கள் உள்ளத்தை பார்க்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். யாரிடத்தில் அல்லாஹ்வின் பயம் அதிகமாக இருக்கிறதோ, இறையச்சம் இருக்கிறதோ, அவர்தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் நல்லவர்களாக வாழ முடியும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. காரணம் என்று சொன்னால், நாம் ஒரு தப்பை செய்ய செல்கிறோம் என்று சொன்னால், ஒரு குற்றத்தை நாம் செய்ய முயற்சிக்கிறோம் என்று சொன்னால், இறைவன் என்னை பார்க்கிறான் என்கிற எண்ணம் எப்பொழுது வருகிறதோ அப்பொழுது குற்றத்தை விட்டு அவன் அகன்று விடுகிறான். ஒருவரை ஒருவர் கொலை செய்ய போகிறான் என்று சொன்னால், இறைவன் என்னை பார்க்கிறான் என்று எண்ணம் வருகிற பொழுது அந்த கொலை குற்றத்திலிருந்து அவனை பாதுகாக்கப்படுகிறான். ஒருவர் திருடச் செல்கிறான் என்று சொன்னால், அவன் இறைவன் என்னை பார்க்கிறான் என்கிற எண்ணம் வந்துவிட்டால் திருடுவதை விட்டு விடுவான். இப்படி உலகத்தில் எந்த தீய பழக்கங்களை எடுத்துக்கொண்டாலும் அந்த தீய பழக்கங்களை செய்கிற பொழுது இறைவன் என்னை பார்க்கிறான், என்னிடத்தில் நாளை மறுமையில் கேள்வி கேட்பான் என்கிற எண்ணம் வந்துவிட்டால் அவன் அப்பழுக்கற்றவனாக வாழ முடியும் என்பதால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உங்கள் உள்ளத்தை தான் இறைவன் பார்க்கிறான். எனவேதான் அல்லாஹ் சொல்லுகிறான், உள்ளத்தில் யாரிடத்தில் இறைபயம் இருக்கிறதோ அவர்களே சிறந்தவர்கள் என்பதை இறைவன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். இன்றைக்கு பார்க்கிறோம் அல்லவா, ஒரு பெண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை தேடுகிறோம் என்று சொன்னால் எப்படி தேடுகிறோம்? ஒன்று அழகா இருக்கிறானா என்று பார்க்கிறோம், அல்லது அவனிடத்தில் பணம் இருக்கிறதா என்று பார்க்கிறோமே தவிர இறை பயம் உள்ளவனா என்று பார்க்கிறோமா என்று சொன்னால் இல்லவே இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. காரணம் என்று சொன்னால், பணம் இவர்களுக்கு பெரிதாக தெரிகிறது, அழகும் அறிவும் பெரிதாக தெரிகிறது தவிர இறையச்சம் பெரிதாக தெரியவில்லை. எனவே நாம் பணத்துக்கு மயங்கி பெண்களை திருமணம் முடித்து கொடுக்கிற பொழுது அந்த கணவன் மனைவி வாழ்க்கை சற்று காலங்களிலேயே இடையில் இடைச்சல்கள் ஏற்பட்டு இரண்டு பேர்களுக்கும் மத்தியில் மணவிலக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாவிதராக முடியை அழகு பண்ணக்கூடிய ஒரு நாவிதர் இருந்தார். அவருக்கு ரொம்ப நாளாக பெண் கிடைக்கல. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க ஒரு அந்த நாவிதர்கிட்ட, நீங்க பனி பயாலா அப்படிங்கிற ஒரு குடும்பத்துக்காரங்க இருக்கிறாங்க, அங்க ஒரு பெண் இருக்கிறா, அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் சென்று பெண் கேளுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அனுப்பி வைக்கிறாங்க. அதுபோன்று அவர் போய் கேட்கிறாரு. அவங்க ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க, யார் ரசூலுல்லாஹ், இந்த நாவிதருக்கா என் பெண்ணை கொடுப்பது? அவர் முடியை சிகை அலங்காரம் செய்யக்கூடியவராக இருக்கிறாரே, இவருக்கு போய் என்னுடைய பெண்ணை எப்படி நான் கொடுப்பேன் என்று சொன்ன பொழுதுதான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த வசனத்தை இறக்கினான் என்று சொல்லி முஃபஸ்ஸிர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், அவன் என்ன தொழில் செய்கிறான் என்று பார்ப்பதை விட அவர் நல்லவரா கெட்டவரா என்று பார்க்க வேண்டும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தரார். ஏன்னா அந்த நாவிதர் வேலை செய்தாலும் கூட அவரிடத்தில் இறை பயம் அதிகமாக இருந்தது, இறை வணக்கம் அதிகமாக இருந்தது, இறை தொடர்பு அதிகமாக இருந்தது என்பதால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு பெண்ணை கொடுக்க சொன்னார்கள். அவர்கள் கொடுக்க மறுத்ததின் காரணமாக அல்லாஹ் இறையச்சம் உள்ளவர்கள் தான் சிறந்தவர்கள் என்று நீங்கள் பாருங்கள் என்று சொல்லி ஒரு வசனத்தை இறக்குகிறான் என்று சொன்னால், அருமையான மூமின்களே, நாம் யாரிடத்தில் சகவாசம் கொண்டாலும் யாரிடத்தில் கொடுத்தாலும் வாங்கினாலும் இறை பயம் இருக்கிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். இறை பயம் இல்லை என்று சொன்னால் அவன் எப்படிப்பட்ட தவறையும் அசால்ட்டாக செய்வான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வாழுகிற காலத்தில் இறைவனை பயந்து வாழக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.